பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் குடிநீர் விநியோகத்தில் குளறுபடி ஏற்பட்டு கழிவுநீர் கலந்ததில் தண்ணீர் பருகியதில் பள்ளி மாணவர்கள், முதியவர்கள், பெண்கள் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி, உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதி. சம்பவத்தை மூடி மறைக்க பார்க்கும் பேரூராட்சி செயல் அலுவலர் ராஜ்குமார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு பேரூராட்சி ஆந்திர மாநிலம் எல்லைப் பகுதியாகும். இந்த பள்ளிப்பட்டு பேரூராட்சியில் சாலியர் தெரு, ஆஞ்சநேயா நகர், அஞ்சலக தெரு, இல்லாபதி தெரு, காந்திநகர் போன்ற பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பேரூராட்சி நிர்வாகம் விநியோகம் செய்யும் பைப்லைன் மேல்நிலை குடிநீர் தொட்டியிலிருந்து வரும் தண்ணீரை பருகியுள்ளனர். இதில் பைப்லைன் சில இடங்களில் உடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் கலந்து இருந்ததால் இந்த குடிதண்ணீரை பருகிய பள்ளி மாணவர்கள் பத்து பேர், பெண்கள் பதினோரு பேர், வயதானவர்கள் ஐந்து பேர் என நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு பள்ளிப்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மேல் சிகிச்சைக்காக திருத்தணி அரசு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதில் உடல்நலம் மிகவும் மோசமடைந்த ஐந்துக்கும் மேற்பட்டோரை திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மருத்துவர்கள் பரிந்துரை செய்துள்ளனர். மேலும் பத்துக்கும் மேற்பட்டோர் அருகில் உள்ள ஆந்திர மாநிலத்தில் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த குடிதண்ணீர் பிரச்சினை ஏற்பட்டு வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் மருத்துவமனையில் தொடர்ச்சியாக அனுமதிக்கப்பட்டு வரும் சம்பவத்தை மூடி மறைக்கும் வேளைகளில் பேரூராட்சியில் நிர்வாகம் ஒன்றுமே தெரியாத சம்பவங்கள் போல் பேரூராட்சி செயல் அலுவலர் ராஜ்குமார் இருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். மேலும் குடிதண்ணீர் குடித்துதான் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளது, ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த சம்பவத்தில் பாதிப்பு அடைந்துள்ளனர் என்று பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் சில பேரூராட்சியில் பணிபுரிய பணியாளர்கள் இந்த சம்பவத்தில் வெளியில் தெரியக்கூடாது என்று வீடுகளுக்கு வந்து பொதுமக்களிடம் கூறியதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கு வயிற்றுவலி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு வருவதால் இந்த தண்ணீரை ஆய்வுக்கு உட்படுத்த மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகளும் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களும் ரகசியமாக ஈடுபட்டு வருவதால் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தாமல் அதிகாரிகள் ரகசியமாக ஈடுபடுவதால் இந்த பகுதி மக்கள் பீதி அடைந்துள்ளனர். பேரூராட்சி நிர்வாகம் தங்கள் பணியை குடிநீர் வழங்குவதில் ஏற்படும் சம்பவத்தை நேரில் தொடர்ச்சியாக ஆய்வு மேற்கொண்டு தங்கள் பணியில் கவனம் செலுத்தி இருந்தால் பொதுமக்கள் இந்தளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. மேலும் அதிகளவு மேலும் பாதிப்பு ஏற்படும் என்று பொதுமக்கள் அச்சத்துடன் உள்ளனர். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பதைப் போல தற்போது குடிநீரில் குளோரின் கலந்த குடிநீரை விநியோகம் செய்யும் பேரூராட்சி நிர்வாகம் அவசரமாக தற்போது குடிநீர் அடைப்பில் ஏற்பட்டுள்ள கழிவுநீர் பிரச்சினை மற்றும் குடிதண்ணீர் பிரச்சினையை தற்போது அவசரமாக பணியாளர்களை வைத்து சரி செய்து வருகின்றனர்.